இன்றைக்கி டாப்பிக்கில் நாம் மேலும் மேலும் பெருமைப்படக்கூடிய ஒரு டாபிக் இது. ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டு கப்பல், ஒரு நீர்மூழ்கி கப்பல் இந்தியன் நேவி கமிஷனிங் செய்ய போகுது. அதை இனாகுரேட் பண்ண போகிறாங்க. அதை பற்றின டீட்டெயில், மிக மிக பெருமையான தருணம் இது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த மூணு கப்பல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஐஎன்எஸ் nilgiri, ரெண்டாவது கப்பலினுடைய பேர் வந்து ஐஎன்எஸ் சூரத், மூன்றாவது வந்து நீர்மூழ்கி கப்பல், அது வந்து வாக்ஷீர் அப்படிங்கிறது. இந்த வாக் அப்படின்னாக்கா வாக் ஷீர் அப்படின்னு சொல்லுவாங்க. வாக் அப்படின்னாக்கா புலி. அதாவது இந்த வாக் நாக் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ். மகாராஷ்டிரன்ஸ் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, இல்லை சரித்திர ஆசிரியர்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. வாக் நாக் அப்படிங்கிறது என்னென்னா புலி நகம். அதை வச்சு தான் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் வந்து அப்சல் கான், சத்ரபதி சிவாஜி மகாராஜ் வந்து அஞ்சு அடிக்கு தான், அப்சல் கான் ஆறரை அடி. அவனை கொல்றது ஒரு அந்த நிகழ்வு வந்து ஒரு மிக மிக சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த புகழ்பெற்ற நிகழ்வு. ஸோ அந்த வாக் நாக் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த பேரை தான் இதுக்கு வச்சுருக்காங்க, வாக் ஷீர் அப்படிங்கிறது. சரி, இதை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் நம்ம குயிக்காக. nilgiri அப்படின்றது வந்து ஒரு கிளாஸ். இது ஃப்ரிகேட் வகையான போர்க்கப்பல் தான் இது. இந்த nilgiri class அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு பீரியடுலேயும் காலத்துலேயும் ஒரு விதமான போர்க்கப்பல்கள் தயாரிப்பாங்க. அதில் ஒரு சில ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், அதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், பயன்பாடுகள் இருக்கும். இப்போ உதாரணமாக சொன்னோன்னா தல்வார் கிளாஸ் அப்படின்னு ஒன்று இருந்தது. அதில் சில வச வசதிகள்லாம் இருந்தது. அதுக்கு மேலே அதை இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்தாக்கா பலவிதமான ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், மவுண்ட்ஸ்னு சொல்லக்கூடியது, அதனுடைய ஸ்பீடு, அதனுடைய ஆப்ரேஷன், அதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணும்போது அது அடுத்த கிளாஸுக்கு போகுது. எப்படி ஃபிஃப்த்து கிளாஸ்லேருந்து சிக்ஸ்த்து கிளாஸ் அந்த மாதிரி தான். ஸோ அந்த தல்வார் கிளாஸ்லேருந்து வந்தது தான் ஷிவாலிக் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு போர்க்கப்பல். இப்போ அந்த ஷிவாலிக் கிளாஸ்லேருந்து ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போயிருக்கிறது தான் இந்த nilgiri class அப்படிங்கிறது. அந்த nilgiri கிளாஸில் வந்து பலவிதமான improvement, innovative, okay, scientific and technological advancement, இதெல்லாம் அதில் முன்னெடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வர்றது தான் இந்த nilgiri class. அதில் ஃபஸ்ட்டு கப்பல் வந்து nilgiri, ஐஎன்எஸ் nilgiri அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒம்பது கிரி, கிரினாக்க மலை, ஓகே, கிரிவலம்னு இப்போ திருவண்ணாமலையில் நம்ம சொல்லலாம் தான் அது கிரி அப்படின்னாக்க. என்னென்ன மாதிரி தௌலகிரின்னு ஒன்று இருக்குது, உதயகிரி அப்படின்னு இருக்குது, தாராகிரின்னு இருக்குது, இந்த மாதிரி மகேந்திரகிரி இருக்கிற மகேந்திர மலை, அந்த மகேந்திரகிரி தான், கிரினா மலை. ஸோ இந்த மாதிரி ஒம்பது கிரி சார்ந்த இந்த நீல்கிரிஸ் அப்படிங்கிறது இமயமலத்தில் இருக்கிற ஒரு பீக்கு, அதனுடைய பல மலைகளினுடைய இருக்கிற பீக்குக்கு பேர் தான் இந்த கப்பல்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ nilgiri அப்படிங்கிறது வந்து ஐஎன்எஸ் nilgiri அதில் ஒன்று. அதை வந்து இப்போ பல பல விதமாக இந்த கட்டுமானங்கள்லாம் செஞ்சு எல்லாத்தையும் செஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சாதாரண கப்பல்களாக இருக்கட்டும் இல்லை போர்க்கப்பல்களாக இருக்கட்டும், அதனுடைய வெயிட் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கப்பலினுடைய வெயிட்டை மட்டும் சொல்லாமல் அதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த கப்பல்னால் இப்போ அதை கடலில் கொண்டு போய் அதை விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடலில் கொண்டு போய் விடும்போது தண்ணி இருக்கிற இடத்துல அது கொஞ்சம் இறங்கும் கீழே. அப்போ அந்த ஏற்கனவே இருக்கிற கடலில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து விலகும், அது விலகி டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணீரினுடைய எவ்வளவு தண்ணீர் இந்த கப்பல் சீல கடலில் இறங்கும்போது நகர்த்துக்குதோ அந்த தண்ணீரினுடைய எடை எவ்வளவு அப்படிங்கிறத வச்சு தான் ஒரு போர் கப்பலாக இருக்கட்டும் இல்லை சாதாரண கப்பலாக இருக்கட்டும் அதனுடைய எடையை சொல்லுவாங்க. அது மாதிரி பார்க்கும்போது ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபது டன் தண்ணீரை, எடையுள்ள தண்ணீரை இந்த கப்பல், போர்க்கப்பல் ஐஎன்எஸ் nilgiri சீல போய் இறங்கும்போது டிஸ்பிளேஸ் பண்ணும். ஆக மொத்தம் இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஜென்ரலாகவே இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் நமக்கு ஒரு ஒரு நாலெட்ஜ் மாதிரி தான் அது. Displacement weight of the ship அப்படின்லாம் சொல்லுவாங்க. வெதர் it is போர்க்கப்பலாக இருக்கட்டும் இல்லை வந்து சாதாரண கப்பலாக இருக்கட்டும். ஸோ ஆறாயிரத்தி எழுநூறு அது பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் சரி இதெல்லாம் ஓகே, இதில் என்னென்ன மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னாக்கா, ஸ்டெல்த் டெக்னாலஜி ஒன்று. அந்த ஸ்டெல்த் டெக்னாலஜி நான் பல தரம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதுக்காக அதை வந்து கண்டே பிடிக்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது. அது மினிமைஸ் செய்யப்படும். மிக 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 குறைந்த அளவில் தான் அந்த கப்பல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி அந்த கப்பல் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதுதான் டெக்னாலஜி அப்படிங்கிறது. சரி, இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா, இது வந்து ரேடார்லேருந்து குறைச்ச அளவு, அதே மாதிரி சவுண்ட் அக்கஸ்டிக் அப்படின்வாங்க, நான் அது இந்த கப்பல் போடுற சத்தம், அது எல்லாத்துலேருந்தும். அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ராரெட், ஏதாவது வந்து கப்பல்லேருந்து புகையோ நெருப்போ வெளியில் வரும்போதோ அதில் வரக்கூடிய இன்ஃப்ராரெட்டை வச்சு கண்டுபிடிக்க, இது எல்லாமே ஸ்டெல்த் டெக்னாலஜியில் வரும்போது என்ன ஆகும்னா அது குறைக்கப்படும், அவ்வளோதான். மிக மிக குறைந்த சான்ஸு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படிங்கிறதான் வச்சுக்கணுமே தவிர கண்டே பிடிக்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கப்பலில் வந்து எந்த விதமான ஆயுதங்கள்லாம் இருக்குன்னா, BrahMos, okay, supersonic cruise missiles அது இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் Barak surface to air missiles, சாம்னு சொல்லுவாங்க, S A M surface to air missile அப்படின்வாங்க. அது பராக் எயிட் அப்படிங்கிற ஒரு மிசைல் இருக்குது. அது தவிர டார்பெடோஸ். இந்த டார்பெடோஸ் என்னன்னாக்கா, ஒரு கப்பல் அடியிலேருந்து போகும், தண்ணிக்கு அடியிலேயே போய் இன்னொரு எதிரி கப்பலை போய் தாக்கும், அது டார்பெடோஸ். ஸோ இந்த மாதிரி பலவிதமான கேப்பபிலிட்டிஸ், அதாவது சக்திகள், எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய திறமை, அதனுடைய சக்தி எல்லாமே ஒரு அளப்பரியது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை தவிர பலவிதமான இன்னோவேட்டிவ் திங்ஸ் அதை வந்து பொதுமக்கள் வெளியில் வைக்க மாட்டாங்க, இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அதில் இன்னும் ஏன்னா ரொம்ப டீட்டெயிலாக அதெல்லாம் சில சில இதெல்லாம் கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும். ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, ஓவராலாக வந்து பலவிதமான இன்னோவேட்டிவ் ஆப்ஜெக்ட்ஸு சிஸ்டம்ஸ் எல்லாம் நாங்கள் அதில் வச்சுருக்கோம் அப்படின்னு. ஸோ ஐஎன்எஸ் நீல்கிரியை பற்றி ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து ஐஎன்எஸ் சூரத். இது வந்து ஒரு மேசிவ் கப்பல் அப்படிங்கிறாங்க. மேசிவ்னா அதுக்காக உடனே வந்து இதனுடைய டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட் வந்து ஏழாயிரத்தி நானூறு டன் அளவு இருக்கும் அப்படிங்கிறாங்க இதனுடைய இது. சார் இவ்வளவு ஹியூஜ் அண்ட் மேசிவ்லாம் சொல்கிறீங்களே, அப்போனா வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த் மாதிரியோ இல்லை சைனாவுடைய ஃபியூஜியான் அப்படிங்கிறது அது கூட ஒரு வீடியோவில் பார்த்துருக்கணும். அப்புறம் ஷெங்டான் ஒரு இப்போ வந்திருக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி கப்பல்லாம் ஆனால் அந்த மாதிரி கிடையாது. இது அந்த கப்பலோட இதை கம்பேர் பண்ண முடியாது. இதெல்லாம் ஃப்ரிகேட் வரை வகையான கப்பல்கள், மீடியம் சைஸ் கப்பல்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சிறு வகை கப்பல்கள் தான் இது ஆக்சுவலாக போர்க்கப்பல்கள். அதுவே இவ்வளோ வெயிட் இருக்குது பார்த்துக்கோங்க. அதை வந்து ஃபியூஜியான்னா one lakh ton displacement weight. அதே மாதிரி ஷெங்டாங் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டன் இது இது ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து நாற்பதாயிரம் டன் வரைக்கும் இருக்குது அதுக்கு டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெறும் ஏழாயிரத்தி நானூறு டன் தான் இதனுடைய டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட். ஒரு கம்பேரிசனுக்காக நீங்கள் அப்படியே யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும் இது எந்த மாதிரி டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட் எப்படி எவ்வளோ மேசிவ் என்ன. இந்த வகையில் இந்த ஃப்ரிகேட் சொல்லக்கூடிய ஸ்மால் சின்ன கப்பல்கள், போர்க்கப்பல்கள், அந்த வகையில் இது மேசிவ். இதுலேயுமே வந்து என்னென்னா ஸ்டெல்த் டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவும் அந்த மாதிரி ஸ்டெல்த் டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகை இது. மல்டி டைமென்ஷனல் வார்ஃபேர் அப்படின்ற இதை வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. என்ன சார் மல்டி டைமென்ஷனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுலேயும் வந்து இந்த பிரம்மோஸ்னுடைய மிசைல்ஸு, க்ரூயிஸ் மிசைல்ஸ் இருக்குது. அதை தவிர Barak eight surface to air missile இருக்குது. ஆக மொத்தம் வான்வெளியில் என்ன விதமான தாக்குதலையும் இந்த கப்பலால் செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது தரையோட தரை, அதாவது தரையோட தரையானா சீல இருக்கிற தரையோட தரையா, அதற்கான சில மவுண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஏகே சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கிற ஒரு ஃபயர் பவர் கன்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதில் இருக்கக்கூடியது அது சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ஆகிடுது. சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ்னால் சார் தரையான்னு இல்லை, கடல் மேலே இருக்கிற சர்ஃபேஸ் அந்த மாதிரி. ஸோ வான் வெளியில் பார்த்துட்டோம். ஸோ மிசைல்ஸ் இருக்குது, பிரம்மோஸ் மிசைல், அதுக்கப்புறம் பராக் எயிட் மிசைல்ஸ் பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்தது ஏகே சிக்ஸ் தேர்ட்டியை பார்க்கும்போது உங்களுக்கு சர்ஃபேஸ். ஸோ ரெண்டாவது இது வச்சு சார். அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா டார்பேடோஸ் இருக்குது. டார்பேடோஸோட இதுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதில் வந்து ஒரு சோனார் சிஸ்டம்னு வச்சுருக்காங்க. சோனார் அப்படிங்கிறது வந்து சவுண்டு நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங் அப்படிங்கிறது. ஓகே, அது ஒரு வேவ்ஸ் அதுதான், அது வந்து ஒரு இன்ஃப்ராசானிக் வேவ்ஸில் வரும் அந்த சிஸ்டமில், அதுவும் ஃபிசிக்ஸ் தான். அதில் வந்து சோனார்ஸ் வச்சு அதிலேருந்து வர வேவ்ஸை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டார்பேடோஸை இயக்கக்கூடிய சிஸ்டமும் இதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் கடலுக்கு நீருக்கு அடியில், சர்ஃபேஸ்க்கு நீருக்கு மேலே, வான்வெளியில். அதனால தான் இதை வந்து multi dimensional capability ship, warship அப்படின்னு சொல்கிறாங்க இதை. ஸோ இதை தவிர வந்து இதில் லாங் ரேஞ்சு சாம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது long range surface to air missile system அப்படிங்கிறதையும் ஒன்று வச்சுருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ கடைசியாக நம்ம எதுக்கு வரப்போகிறோம் அப்படின்னாக்கா ஐஎன்எஸ் வாக்ஷீர் அப்படிங்கிறத பற்றி. இது வந்து சப்மரீன்ங்க. மற்ற ரெண்டும் சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய கப்பல், போர்க்கப்பல்கள். இது வந்து தண்ணிக்கு அடியில் போகக்கூடிய போர்க்கப்பல், இது சப்மரீன் கப்பல் இது. சரி, இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து ஒரு புது விதமான டெக்னாலஜி வச்சுருக்காங்க. அதாவது ரொம்ப குவைட்டாக போகும் உள்ளே, எவ்வளோ சத்தம் வராது வெளியில், ஜாஸ்தி அதிகமான சத்தம் வராது அப்படிங்கிறது. அதே மாதிரி இதை வந்து இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட்டு அதெல்லாம் பார்க்கும்போது இதுவும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகும். இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இதில் ஆதாரமான ஃபிசிக்கல் பிரின்சிப் ஃபிசிக்ஸ் பிரின்சிபல் என்ன அப்படின்னா ஆர்கிமெடிஸ் பிரின்சிபல். ஆர்கிமெடிஸ் பிரின்சிபலுக்கும் அவர் இருந்த காலத்தில் இருந்த ராஜாவுக்கும் நடந்த ஒரு கதை இருக்குது. அதை படித்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, அதன் மூலமாகத்தான் இந்த ஆர்கிமெடிஸ் பிரின்சிபலே வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, நீர்மூழ்கி கப்பல், போர்க்கப்பல் இருக்குல்ல, இதை வந்து ஹைட்ரோ டைனமிக் சிஸ்டத்தில் இவங்க செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஹைட்ரோ அப்படின்னா வாட்டர், அது டைனமிக்னா மூமெண்ட்டு. ஓகே, அது மாதிரி இது மாதிரி தான் பிளேனுக்கு வரும்போது அது வந்து ஏரோ டைனமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெக் இந்த டேர்ம்ஸ் பாருங்கள், ஏரோ ஏர், ஸோ டைனமிக், அதை தாண்டி ஏர் ரெசிஸ்டன்ட்லாம் இல்லாமல் திறமையாக பறக்கக்கூடியது. அதே மாதிரி தண்ணீர் அப்படின்னு வரும்போது, தண்ணீருக்கு அடியிலன்னு வரும்போது ஹைட்ரோ டைனமிக். அவ்வளோதான், சிம்பிள், ரொம்ப ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம் அதை. ஸோ அந்த ஒரு வடிவமைப்புனால இதுவுமே ஒரு ஸ்டெல்த் வகையானது. இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து கைடட் டார்பெடோஸ் வச்சுருக்காங்க. அதை தவிர சில மிசைல் சிஸ்டம்ஸ்லாமும் இதில் இருக்குது. அட்வான்ஸ்டு சோனார் சிஸ்டமும் இதில் டிப்ளாய் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐஎன்எஸ் வாக்ஷீர் பொறுத்த வரைக்கும் இது ஃப்யூச்சர் ரெடி சப்மரீன் அப்படிங்கிறாங்க. இது வந்து கல்வாரி கிளாஸ் சப்மரீன் அப்படிங்கிற கேட்டகரியில் வருது. நான் பழைய மாதிரி சொன்னது தான், தல்வார் கிளாஸு, ஷிவாலிக் கிளாஸு, nilgiri கிளாஸுங்கிற மாதிரி நீர்மூழ்கி கப்பல்கள்லையும் பல கிளாஸஸ் இருக்குது. அதில் கல்வாரி கிளாஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் இந்த நீர்மூழ்கி போர்க்கப்பல் இந்தியாவினுடையது வருது. சரி, இதெல்லாம் இந்த மூணு கப்பல் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு எந்த விதத்தில் இது பெருமை அப்படின்னு பார்க்கும்போது நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல். ஓகே, இது முக்கியமான விஷயம். இது இது யார் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா Mazagon Dock Ship Builders Limited, M D L அப்படின்னு சொல்லுவாங்க. இது மும்பையில் இருக்குது. அங்கே இருக்கிற ஷிப் யார்டில் இதை செஞ்சுருக்காங்க. இதை தவிர கொச்சின் ஷிப்யார்ட் அப்படிங்கிறதுலையும் பலவிதமான கப்பல் தயாரிப்புகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி கொல்கட்டாவில் இருக்கக்கூடிய Garden Reach Ship Builders Limited அந்த கம்பெனிலையும் பலவிதமான கட்டுமானங்கள் வேலைகள், ஷிப் ரிப்பேரு கட்டுமானங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கம்பெனிகள்லாம் நான் இப்போ என்ன பாயிண்ட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னோம்னா, இதே மூணு கம்பெனிகள் இந்த ஷிப்பிங் ஷிப் பில்டர்ஸ் வந்து எல்லாமே வந்து ப பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கம்பெனிகள் தான். அந்த மூணு கம்பெனிகளும் ஏன் செய்யலை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி மக்கள் மனசில் எழக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். சரி, இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, உலகத்துக்கு வந்து இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்தியாவால் சாதாரண போர்க்கப்பல் மட்டுமல்லாமல் நீர்மூழ்கி போர்க்கப்பலோ இல்லை ஐஎன்எஸ் விக்ராந்த் போன்ற பல மிகப்பெரிய கப்பல்களோ போர்க்கப்பல்களை செய்ய முடியும். அதன் தவிர அது உள்ளே வந்து பலவிதமான ஆயுதங்களையும் அவர் வைக்க முடியும். பிரம்மோஸ் போன்ற ஆயுதங்களை அதில் வைக்க முடியும். பிரம்மோஸ்லாம் நம்ம வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு வந்து ஏற்றுமதியில் விற்றுருக்கோம், நம்ம அதை கொடுத்துருக்கோம், அந்த நாட்டுக்கு கொடுத்துருக்கோம். அதை வந்து மலேசியா, இந்தோனேஷியா நிறைய கண்ட்ரி கேட்டிருக்காங்க பிரம்மோஸ். அது தவிர சில ஆப்பிரிக்க நாடுகள்லாம் கூட பிரம்மோஸ்க்கு பயங்கர டிமாண்ட் இருக்குது. ஓகே, இதை வந்து உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். ஸோ இதை தவிர நம்ம வேறு என்ன பார்க்குறோம் அப்படின்னம்னாக்க, இன்றைக்கி வந்து எல்லா விதத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குயுக்தி, சூழ்ச்சி, அத்துமீறி நுழைதல். எங்கே ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் ஓஷன் ரீஜனில் சைனா அத்துமீறி வர்றது, திடீர்னு ஸ்ரீலங்கா பக்கத்தில் வந்து தன்னுடைய போர்க்கப்பலை நிறுத்தி வேவு பார்க்கறது, இந்த மாதிரி பல ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற இடத்துல பலவிதமான மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நம்ம நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட்டு மேலும் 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 வந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்பர் ஒன், அதை நோக்கி தான் வந்து இந்தியா அரசும் இந்திய அரசின் கீழே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் செயல்படுறாங்க. தவிர மாடர்னைசேஷன் ஆல்சோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏதோ பழசை வச்சுக்கிட்டே ஓட்டிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு இல்லாமல் அதற்கான பணத்தை செலவழித்து, நம்மளாம் நம்மளாம் பல பேர் கேட்குறோம், இவங்களுக்கு டேக்ஸ் போடுறாங்க அதுக்கு டேக்ஸ் போடுறாங்கன்னு. வேண்டாம், ஜீரோ டேக்ஸ் வச்சுக்கோங்க, எல்லாத்துலேயுமே ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நாடு உங்ககிட்ட இருக்கணுமேங்க, அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நாடே இல்லை அப்படின்னும் போது சில பேர் கூட சொல்கிறாங்க வந்து இவ்வளோ பெரிய கப்பல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் ஆஃப்டர் ஆல் ஒரு டெலிஃபோன் கனெக்ஷன் வந்து ஒழுங்காக கணக்க மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்கலாம். அதெல்லாம் ரொம்ப சாதாரண சர்வசாதாரணமான ஒரு விஷயம். எல்லாத்தையுமே சரி பண்ணணுன்ற ஒரே நாளில் முடியாது. ஸோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியா முக்கியம், நேஷன் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். அந்த நேஷன் ஃபஸ்ட்டுக்கு துணை போகிறதா என்ன அப்படின்னா, அந்த நாட்டினுடைய பாதுகாப்பை கண்டிப்பாக உறுதி செய்யப்பட வேண்டும். அந்த முனைப்பில் நம்ம பல வீடியோக்களில் பல விதமான இராணுவ முன்னெடுப்புகள் இந்த அரசு செஞ்சு வருதுன்னு பார்த்துருக்கோம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.